மக்களே, புள்ளியல்ல உள்ள Part-10 விட தான் பார்க்க போறோம். இன்னைக்கான வீடியோலையும் average, அதாவது சராசரி தொடர்ந்து வரக்கூடிய கணக்குகள் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு ரெண்டு டைப் ஆஃப் மாடல்ல பார்க்க போறோம். எல்லாமே ஷார்ட்கட்ல தான் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான கணக்கு, பார்த்த உடனே ஆன்சர் போட்டுடலாம். ரொம்ப முக்கியமான கணக்கும் கூட. நீங்க பார்த்தாலே தெரியும், இன்னைக்கான வீடியோ நீங்க பார்க்கலே தெரியும், அடிக்கடி இந்த கேள்விகளை கேட்டிருக்காங்க. சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்து பார்த்தாலே தெரியும். அதனால நீங்க எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும், டிஎன்பிஎஸ்சி குரூப் 2வா இருக்கட்டும், குரூப் 4ஆ இருக்கட்டும், தாராளமா இந்த வீடியோ பார்த்து படிக்கலாம். இன்னைக்கு கொண்டு வந்திருக்க கணக்கு எல்லாமே 9th புக்ல உள்ள கேள்விகள் plus TNPSC previous year questions தான். சரிங்களா? தாராளமா அதை பார்த்து படிக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, கணக்குள்ள போயிடலாம். என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. கிரிக்கெட் வீரர் டோனி முதல் 30 ஆட்டங்களின் சராசரி ஓட்டம் 72 என கணக்கிடப்பட்டிருந்தது. 31வது ஆட்டம் நடைபெற்ற பின்பு அவருடைய சராசரி ஓட்டம் 73ஆக உயர்ந்தது எனில் 31வது ஆட்டத்தின் அவர் எடுத்திருந்த ஓட்டங்கள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. 2019 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. அது மட்டும் இல்லாம இது டைப் 1. சரிங்களா? சரி, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. கிரிக்கெட் வீரர் டோனி எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா 30 ஆட்டம், சரிங்களா, முதல் 30 ஆட்டத்துல உள்ள அவரோட சராசரி ஓட்டம், சராசரி தான் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? 30 ஆட்டத்துல உள்ள அவரோட சராசரி ஓட்டம் எத்தனையாக இருக்கு? 72ஆக இருக்குதா. சரிங்களா? இருந்துட்டு போட்டோம். இப்போ 31வது ஆட்டம் நடந்திருக்கு. சரிங்களா? 31வது ஆட்டத்துக்கு அப்புறமா அவருடைய ஓட்டத்தினுடைய சராசரி என்னவாக இருக்குதா? 73ஆக இருக்குதா. சரிங்களா? இப்படி இருந்துச்சு அப்படின்னா 31வது ஆட்டத்துல அவர் எடுத்திருக்கக்கூடிய ஓட்டங்கள் எத்தனையாக இருக்கும், மொத்த ஓட்டம் என்ன, சரிங்களா, ஸ்கோர் என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இங்கிலீஷ் கொஸ்டின் அதே தான். The average number of runs scored by the cricketer Dhoni in his first match 30 matches, first 30 matches was calculated as 72. சரிங்களா? முதல் 30 மேட்ச்ல உள்ள ஓட்டங்கள் என்னவாக இருக்குது, ஓட்டங்களோட சராசரி என்னவாக இருக்குது? 72ஆக இருக்குதான். 31வது மேட்ச்ல அவங்களோட சராசரி கணக்கிட்டு இருக்காங்க, அது 73ஆக இருக்குதான். அப்போ இப்ப மொத்தமா அவர் எவ்வளவு ரன் ஸ்கோர் பண்ணிருப்பாரு 31வது மேட்ச்ல மட்டும்? சரிங்களா? 31வது மேட்ச்ல மட்டும் எத்தனை ரன் ஸ்கோர் பண்ணிருப்பாரு? இதுதான் கேள்வியாக இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி கேள்விகள் கேட்டுட்டாவே, சரிங்களா, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் என்ன வேணா இருந்துட்டு போட்டோம், மொத ஒண்ணு கொடுத்துட்டு அதனுடைய average கொடுத்துட்டு, ரெண்டாவது ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டு அதனுடைய average, சரிங்களா, இந்த மாதிரி கொடுத்திருந்தாங்க அப்படின்னாலே இதை இந்த மாடல் எழுதி வச்சுக்கோங்க. அதாவது நான் எப்படி எழுதி வச்சிருக்கேங்க, இங்க எத்தனை மேட்ச் நடந்திருக்கு அப்படிங்கறத எழுதியிருக்கேன். இங்க மேட்ச்ல நடந்த ஆவரேஜா எழுதியிருக்கேன். சரிங்களா? மேட்ச் ஸ்கோர்ஸ்ல உள்ள ஆவரேஜஸ் எல்லாத்தையும் இந்த பக்கம் எழுதியிருக்கேன். சரிங்களா? இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மேட்சஸ் இருக்குல்ல, இந்த மேட்ச்ல உள்ள 30 31 இருக்குல்ல, இது ரெண்டத்தையும் இப்ப கழிங்க. சரிங்களா? என்ன கிடைக்கும்? 31ல இருந்து 30 கழிங்க. சரிங்களா? என்ன கிடைக்கும்? 1ன்னு கிடைக்கும். சரிங்களா? இருந்துட்டு போட்டோம். இங்க பாருங்க, 73ல இருந்து 72 கழிங்க. இப்போ இந்த சைடு, சரிங்களா, வலது பக்கம் உள்ளதை கழிங்க, என்ன கிடைக்கும்? 1ன்னு கிடைக்கும். இப்போ எப்படி இருக்கு? ரெண்டு பக்கமே நம்ம கழிச்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஆன்சர் சேமா இருக்கா? இப்படி சேமா இருந்துச்சுன்னா கிராஸ் இப்படி கிராஸா ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. சரிங்களா? என்ன பண்ணணும்னா இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் கூட்டணும். கூட்டினா என்ன கிடைக்கும்? 30 + 73 103ன்னு கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்போ பாருங்க, இந்த ரெண்டையும் கூட்டுங்க. சரிங்களா? கிராஸா கூட்டிக்கணும். சரிங்களா? கூட்டணும், கழிக்க கூடாது. அப்ப 72 + 31 என்னது நம்மளுக்கு 103. இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் சரியானது, வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? இவ்வளவுதான் ஆன்சர். சரி, அடுத்து போயிடலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. 2015 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். பாருங்க, ஒரு வகுப்பில் உள்ள 30 மாணவர்களின் சராசரி வயது 14. சரிங்களா? ஆசிரியரின் வயதையும் சேர்க்கும் போது சராசரி வயது 15 எனில் ஆசிரியரின் வயது என்னன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல ஒரு வகுப்பு இருக்குது. சரிங்களா? அந்த வகுப்புல மொத்தம் எத்தனை மாணவர்கள் இருக்காங்க? 30 மாணவர்கள் இருக்காங்க. சரிங்களா? அந்த 30 மாணவர்களோட வயதுக்கு என்ன பண்றாங்க? சராசரி கண்டுபிடிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நான் இங்க என்ன பண்ணிக்கிறேன், இங்க மாணவர்களை எழுதிக்கிறேன். சரிங்களா? இங்க பர்சன்ஸ், சரிங்களா, பர்சனை எழுதிக்கிறேன். சரி, இங்க மொத்தம் 30 பேர் இருக்காங்க. 30 பேரோட வயதினுடைய சராசரி என்னவாக இருக்கு? average இந்த பக்கம் எழுதிக்கிறேன். சரிங்களா? average என்னவாக இருக்கு? 14ன்னு இருக்கு. சரிங்களா? இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த வகுப்புல உள்ள ஆசிரியரையும் கூட சேர்த்துக்கிறாங்க. சரிங்களா? அப்போ யாருக்குமே 30 பேர் இருக்காங்க. இப்போ ஆசிரியர் ஒருத்தரை எக்ஸ்ட்ராவா சேர்த்தா என்ன ஆகும்? 31 ஆகும். இப்போ 31 பர்சன்ஸ், 31 பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? அந்த 31 பேருடைய வயதிற்கான சராசரி என்னவாக இருக்குதா? 15ஆக இருக்குது. அதாவது ஆசிரியரையும் சேர்க்கும் போது வயதினுடைய சராசரி, மொத்த சராசரி என்னவாக இருக்குது? 15ஆக இருக்குது. இப்படி இருந்துச்சு அப்படின்னா ஆசிரியரோட வயது மட்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப என்ன எப்படி கொடுத்துருக்காங்கிறது புரியுதா? முதல்ல டேட்டா சேம் தான். சரிங்களா? அதாவது பர்சனோட டேட்டாஸ் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? எல்லாருமே மனுஷங்க தான். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸோட கேட்டிருக்காங்க, அவங்களோட வயது average கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்ப நான் தனியா பிரிச்சுக்கிட்டு முதல்ல பர்சன்ஸோட எழுதிக்கிறேன், அதுக்கடுத்து average எழுதிக்கிறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் 30 பேருக்கான average அதுக்கு நேராவே எழுதிக்கிறேன். தனித்தனியா எழுதக்கூடாது. சரிங்களா? 30க்கு நேரா உள்ளதை இங்க 14 கீழே கொண்டு போடக்கூடாது, நேர நேரா எழுதிக்கோ. இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா என்ன பண்ணிக்கணும்? மொதல் ஸ்டெப் டிஃபரன்ஸ் பார்க்கணும். சரிங்களா? இது 31 அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு இல்லையா? அப்ப நான் அழிச்சுக்கிறேன், அப்பதான் குழப்பாம இருக்கும். இப்ப பாருங்க, 30, அதாவது 31ல இருந்து 30 கழிங்க, என்ன கிடைக்கும்? 1ன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இங்க 15ல இருந்து 14 கழிங்க, என்னன்னு கிடைக்கும்? 1ன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்படி ரெண்டு பக்கமும் சேமா இருந்துச்சுன்னா, சரிங்களா, என்ன நம்பர் இருந்தாலும் சேமா இருக்கணும். சரிங்களா? இப்படி சேமா வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கணும்? இந்த ரெண்டு பக்கம் உள்ளதையும் கூட்டிக்கணும். சரிங்களா? சரி, கிராஸா கூட்டிக்கணும். அப்போ 30 + 15 நம்மளுக்கு இங்க எத்தனை வரும்? 45ன்னு வரும். இங்க 31 + 14 கிடைக்கும், 45ன்னு கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் சரியா. அப்ப ஆசிரியரினுடைய வயது என்னவாக இருக்கும்? 45ஆக இருக்கும். இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் சரியா. சரிங்களா? இந்த கொஸ்டின் பாருங்க, ஒரு வகுப்பில் உள்ள 20 மாணவர்களின் சராசரி வயது 16. சரிங்களா? சரி, ஆசிரியரின் வயதை சேர்க்கும் போது 17 என ஆனால் ஆசிரியரின் வயது என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த ஹோம் ஒர்க்கா எடுத்துக்கோங்க. மேல பார்த்தா கணக்கே மாதிரிதான். சரிங்களா? டிஃபரன்ஸ் சேமா வரணும். சரிங்களா? என்ன நம்பர் வேணா இருக்கலாம், ஆனா டிஃபரன்ஸ் சேமா இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? கூட்டிக்கிட்டா மட்டும், கிராஸ்ல கூட்டணும், அதான் ஆன்சர். சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இப்போ நம்ம டைப் 2க்கு வந்தாச்சு.
என்னன்னு பாருங்க. 5 எண்களின் சராசரி 27. இதில் ஒரு எண்ணை நீக்கும் போது சராசரி 2 குறைகிறது எனில் விடுபட்ட எண் யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? The average of 5 numbers is 27 when one number is removed. சரிங்களா? என்ன செஞ்சிருக்காங்க? நீக்கி இருக்காங்க. The average decreases by 2. What is the removed number அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஒன்னும் பயப்படலாம் வேண்டாம். பாருங்க, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. 2023 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? முதல்ல இங்க நம்பர்ஸ் எழுதிக்கிறேன். சரிங்களா? அதுக்கடுத்து average கொடுத்திருக்காங்க. சரி, முதல்ல 5 எண்கள் இருக்குதான். சரிங்களா? 5 எண்களினுடைய சராசரி என்னவாக இருக்குதான்? 27ஆக இருக்கலாம். இருந்துட்டு போட்டோம். இப்ப என்ன பண்றாங்களா, இந்த 5 எண்கள் இருக்குல்ல, அதுல ஒரு எண்ணை நீக்குறாங்களாம். சரிங்களா? அப்ப 5ல 1 போச்சுன்னா எத்தனை? 4. சரிங்களா? அப்ப 4 எண்கள் இருக்கு. இப்படி 4 எண்களை நீக்கையில, இப்படி ஒரு எண்ணை நீக்கையில அந்த 4 எண்ணுக்கு சராசரிக்கு பாக்குறாங்களா, அந்த சராசரி எப்படி இருக்குதா, யாருக்குனவே 5 நம்பருக்கு இருந்த சராசரியை விட 2 கம்மியாக இருக்குதான். பாருங்க, நீக்கும் போது சராசரி 2 குறைகிறது. அப்ப 27, அந்த 27ல இருந்து 2 கழிச்சோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 25ன்னு கிடைக்கும். சரிங்களா? கரெக்டா கொஸ்டினை புரிஞ்சு போடணுங்க. சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ இப்படி நம்ம ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. சரிங்களா? நம்பர்ஸ் தான் நம்மளுக்கு இருக்கு, இந்த சைடும் average தான் இருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஷார்ட்கட் மெத்தட்ல போய்க்கலாம் இல்லையா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும், இதுக்கு டிஃபரன்ஸ் பார்க்கணும். 5ல இருந்து 4 கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? 1ன்னு கிடைக்கும். இருந்துட்டு போட்டோம். இங்க 27ல இருந்து 5 கழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 2ன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்ப பாருங்க, நான் என்ன சொல்லியிருக்கேன், ரெண்டு பக்கம் டிஃபரன்ஸ் பார்க்கல, இது ரெண்டும் சேமா இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம என்ன பண்ண முடியும், இது ரெண்டத்தையும் கூட்டிக்க முடியும். சரிங்களா? அதாவது இப்படி கிராஸ்ல என்ன பண்ண முடியும், கூட்டிக்க முடியும். இங்க சேமா இருக்கா? இல்லவே இல்லை. சரிங்களா? இந்த பக்கம் 1ன்னு இருக்கு, இந்த பக்கம் 2ன்னு இருக்கு. சரிங்களா? அப்போ ஒண்ணுமே பண்ண வேண்டாம், ரொம்ப ஈஸி தான். இங்க என்ன நம்பர் வந்திருக்கு? 1ன்னு வந்திருக்கா? அத இது ரெண்டத்து கூடையும் பெருக்கிக்கோங்க. புரியுதா? புரிஞ்சிருக்கும் நம்பர், புரிஞ்சிருக்கும், கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த பக்கம் டிஃபரன்ஸ் பார்க்கல நம்மளுக்கு 2ன்னு வந்திருக்கா, அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சைட்ல இருக்கக்கூடிய 2 நம்பர் கூடயும் பெருக்கணும். சரிங்களா? அவ்வளவுதான். பெருக்கிட்டா ஆன்சர் வந்துடும். பாருங்க, பெருக்கிக்குவோமா? இப்ப இது கூட நான் என்ன பெருக்கணும்னு சொல்லிட்டேன், இந்த சைட்ல இருக்கக்கூடிய 2 பெருக்கணும்னு சொல்லிட்டேன். சரிங்களா? இது ரெண்டத்து கூட 2 பெருக்கணும். இது கூட என்ன பண்ணணும், ரெண்டத்து கூட 1 பெருக்கணும். சரிங்களா? ஐ ரெண்டா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? 10ன்னு கிடைக்கும். சரிங்களா? 4 2 8. சரி, ஓர் 27 27, ஓர் 25 25, அதாவது 1 கூட எத்தனை பெருக்கணும் அதே நம்பர் தான் கிடைக்கும். சரிங்களா? ஒண்ணு, அதாவது நான் அழிக்கிறேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு குழப்பாம இருக்கிறதுக்காண்டி அழிக்கிறேன். சரிங்களா? இப்ப என்ன பண்ணுங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் இப்படி சேமா ஆக்குனதுக்கு, அதாவது நம்ம பெருக்கில ரெண்டு பக்கமும் என்ன ஆயிரும், ஈக்குவல் ஆயிரும். சரிங்களா? இப்ப என்ன பண்ணிக்கலாம், ஃபர்ஸ்ட் டைப்புக்கு நம்ம என்ன ஃபாலோ பண்ணமோ அதே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ரெண்டத்தையும் என்ன பண்ணணும், கூட்டணும். இந்த 10ஐயும் 25ஐயும் கூட்டினா நம்மளுக்கு என்னன்னு கிடைக்கும், 35ன்னு கிடைக்கும். இந்த 8ஐயும் 27ஐயும் கூட்டினா என்ன கிடைக்கும், 35ன்னு கிடைக்கும். இதுதான் ஆன்சர், ஆப்ஷன் ஏ தான் சரியான. சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைப் என்னது, ரெண்டும் சேமா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், ரெண்டத்தையும், அதாவது நம்ம டிஃபரன்ஸ் பாக்குறது சேமா இருந்துச்சுன்னா கிராஸ்ல பிளஸ் பண்ணிட்டு விட்டுருவோம். ரெண்டாவது டைப் என்னது, ரெண்டு பக்கமும் சேமா இல்லைன்னா சேமா ஆக்கிக்கிட்டு அதுக்கு அடுத்து பிளஸ் பண்ணுவோம். சேமா ஆக்குறதுக்கு என்ன பண்ணணும், டிஃபரன்ஸ். சரிங்களா?
இந்த சைடு என்ன டிஃபரன்ஸ் கிடைச்சிருக்கோ அத அடுத்த சைடுல உள்ள ரெண்டு நம்பர் கூடயும் பெருக்கணும். இந்த சைடு என்ன கிடைச்சிருக்கோ அத அடுத்த சைடுல உள்ள ரெண்டு நம்பர் கூடயும் பெருக்கணும். அதுக்கடுத்து வழக்கம் போல ஃபர்ஸ்ட் டைம் மாதிரியே பிளஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? ஆன்சர் கிடைச்சிரும். சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். 5 எண்களின் சராசரி 27. ஒரு குறிப்பிட்ட எண்ணை நீக்கப்பட்டால் சராசரி 25 என்று ஆகிறது எனில் நீக்கப்பட்ட எண் யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கணக்கு. 2017 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. இங்க நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்க, அதை எழுதிக்கிறேன். இங்க average கொடுத்திருக்காங்க. சரிங்களா? எழுதிக்கலாம். முதல்ல 5 எண்கள் இருக்கு, அதனுடைய சராசரி 27 இருக்கு. சரி, எழுதிக்கினேன். இப்ப என்ன பண்றாங்களா, அதுல இருந்து ஒரு எண்ணை நீக்குறாங்க. 5 எண்ல இருந்து ஒரு எண்ணை நீக்குறாங்க. அப்ப என்ன இருக்கும்? 4 எண் இருக்கும் இல்லையா? 5ல இருந்து 1 போச்சுன்னா 4 எண், கரெக்ட் தானே? சரி, இப்ப பாருங்க, அந்த 4 எண்ணினுடைய சராசரி என்னவாக இருக்குதான், யாருக்குனவே இருந்த சராசரியில இருந்து 2 குறைஞ்சிருக்கு, அதாவது 25 ஆயிருக்கு இல்லையா? மேல என்ன சொல்லியிருந்தாங்க? யாருக்குனவே இருந்த சராசரி பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு கொஸ்டினுமே சேமா இருக்க மாதிரிதான் இருக்கு. யாருக்குனே ஃபர்ஸ்ட் அஞ்சு எண்கள் இருந்துச்சு, 5 எண்களோட சராசரி 27 இருந்துச்சு. ஒரு எண்ணை நீக்கும் போது சராசரி இந்த 27ல இருந்து 2 கழியும்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஆனா இங்க என்ன செஞ்சுட்டாங்க, 27ல இருந்து 2 போச்சுன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 25ன்னு கிடைச்சிரும் இல்லையா? இந்த மாதிரி இங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா குழப்பி கேட்டிருக்காங்க, குழப்பி இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல. இங்க என்ன பண்ணிட்டாங்க, டைரக்டாவே 25 சராசரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அப்ப மேல உள்ளதுதான் ஆன்சர் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதாங்க? கண்டிப்பா மேல உள்ளதுதான் இதுக்கான ஆன்சர். சரிங்களா? அப்ப இதுக்கு ஆன்சர் என்னது? மேல பார்த்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் தான் 35 தான் ஆன்சர். சரிங்களா? ரெண்டு கொஸ்டினுமே சேம் தான், குழப்பி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ. சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். 5 எண்களின் சராசரி 32. அவ்வெண்களின் ஒன்றை நீக்கும் போது சராசரி 4 குறைந்தால் நீக்கப்பட்ட எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. 9th புக்ல உள்ள கேள்வி, 2014 குரூப் 1ல கேட்கப்பட்ட கேள்வி, 2018ல கேட்கப்பட்ட கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? சரி, என்னதெல்லாம் கொடுத்திருக்காங்க? எண்கள், நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்க, அதனுடைய average கொடுத்திருக்காங்க. முதல்ல 5 எண்கள் இருக்குதா, அந்த 5 எண்களினுடைய சராசரி என்னவாக இருக்குதா? 32 இருக்குதா. சரிங்களா? அந்த எண்ல இருந்து ஒன்ன நீக்குறாங்களா, 5 எண்ல இருந்து ஒரு எண்ணை நீக்குறாங்களா. சரிங்களா? அப்போ 5ல 1 போச்சுன்னா எத்தனை எண் இருக்கும்? மிச்சம் 4 எண் தான் இருக்கும். சரிங்களா? அந்த 4 எண்களினுடைய சராசரி என்னவாக இருக்குதா? யாருக்குனவே இருக்குல்ல, அதாவது 5 எண்ணு பாக்கல நமக்கு சராசரி 32 இருந்துச்சுல, அந்த சராசரியில இருந்து 4 குறைதான். பாருங்க, அவ்வெண்களில் ஒன்றை நீக்கும் போது சராசரி 4 குறைந்தால், யாருக்குனவே இருக்குது 32 சராசரி, அதுல இருந்து 4 குறையுது. அப்ப 32ல இருந்து 4 குறைஞ்சா என்னது? 28. சரிங்களா? அப்ப 5 எண்களாக இருக்கையில சராசரி 32, 4 எண்களாக இருக்கையில சராசரி 28. அப்படி இருந்துச்சுன்னா அந்த நீக்குன, சரிங்களா, அந்த அதாவது அந்த 5 எண்ல இருந்து ஒரு எண்ணை நீக்குனாங்கல்ல, நீக்குனதுக்கு அப்புறமா தானே நம்மளுக்கு 4 எண்கள் கிடைச்சது. அந்த நீக்குன, அந்த ரிமூவ் பண்ண நம்பர் என்ன அப்படிங்கிறத கேக்குறாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இந்த மாதிரி வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்? ரெண்டு பக்கம் டிஃபரன்ஸ் எடுத்து பார்க்கணும். 5ல இருந்து 4 போச்சுன்னா 1ன்னு கிடைக்கும். இங்க 32ல இருந்து 28 கழிச்சோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 4ன்னு கிடைக்கும் இல்லையா? இருந்துட்டு போட்டோம்.
இப்போ ரெண்டு பக்கமே சேமா இல்ல, அப்ப என்ன பண்ணணும்? அதே நம்பர்ஸான கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணணும். சரிங்களா? அதாவது கிராஸா என்ன பண்ணிக்கணும்? போய் பெருக்கிக்கணும். இங்க இருக்கதை இங்க பெருக்கணும். சரிங்களா? அப்ப 5 இன்ட்டு 4 4 இன்ட்டு 4. சரி, இந்த 1 என்ன பண்ணணும்? அந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய இந்த எண்கள் கூட பெருக்கணும். 1 இன்ட்டு 1 1 இன்ட்டு 1. சரிங்களா? இப்போ என்ன பண்ணும்? அதாவது 5 இன்ட்டு 4 இங்க 20ன்னு கிடைக்கும். 4 இன்ட்டு 4 16ன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போ நம்ம எல்லாத்தையும் சேம் ஆக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணிக்கிட்டா மட்டும் போதும், கூட்டிக்கிட்டா மட்டும் போதும். கிராஸா கூட்டணும். சரிங்களா? இப்போ 1 இன்ட்டு 28 28 தான். சரிங்களா? அப்ப 20 பிளஸ் 28 நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 48ன்னு கிடைக்கும். இங்க 16 பிளஸ் 32 என்னன்னு கிடைக்கும்? திரும்ப 48ன்னு கிடைக்கும். இதுதான் ஆன்சர், ஆப்ஷன் பி தான் சரி. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கணக்கு என்னன்னு பாருங்க. ஏ பி சி இன் சராசரி மதிப்பு 27 மற்றும் பி சி இன் சராசரி மதிப்பு 25 எனில் ஏ இன் மதிப்பு என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. அதாவது இதெல்லாம் குழப்புறதுக்கான ஒரு சில ட்ரிக்ஸ். சரிங்களா? வேற ஒண்ணுமே இல்ல பாருங்களேன். மொத்தம் 3 எழுத்து இருக்கு. சரிங்களா? அந்த 3 எழுத்தினுடைய சராசரி என்னவாக இருக்குதா? 27ஆக இருக்குதா. இங்க லெட்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. இங்க லெட்டர்ஸ் எல்னா லெட்டர்ஸ், இங்க ஏபிஜினா average. சரிங்களா? லெட்டர்ஸ் மொத்தம் 3 லெட்டர்ஸ் இருக்கு. அந்த ஏபிசி அதெல்லாம் நீங்க எழுதணும்னு அவசியமே இல்லை. சரிங்களா? மொத்தம் எத்தனை எண்ணிக்கை இருக்கு அதை மட்டும் எழுதிக்கோங்க. அந்த 3 அதாவது லெட்டர்ஸ்னுடைய average என்னவாக இருக்கு? 27ஆக இருக்கு. இப்போ பிசி யாருக்குனவே இருக்குது ஏபிசி, இங்க பிசின்னு இருக்கு. அப்ப என்ன பண்ணிருக்காங்க? ஏவை நீக்கி இருக்காங்க. சரிங்களா? அப்போ ஏவை நீக்கினதுக்கு அப்புறமா பிசி மட்டும் இருக்கு. மொத்தம் எத்தனை இருக்கு? ரெண்டே ரெண்டு லெட்டர் மட்டும் இருக்கு. சரிங்களா? அப்ப இங்க 2 லெட்டர் இருக்கு. அப்படி 2 லெட்டராக இருக்கையில average என்னவாக இருக்கு? 25ஆக இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா அந்த நீக்கப்பட்ட ஏவினுடைய மதிப்பு என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இதுதான் கேள்வி. சரிங்களா? கேள்வி புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இங்க டிஃபரன்ஸ் எடுங்க, என்ன கிடைக்கும்? 1ன்னு கிடைக்கும். இங்க 27ல இருந்து 25 போச்சுன்னா 2ன்னு கிடைக்கும். அப்போ ரெண்டு பக்கமும் சேமா இல்ல, என்ன பண்ணிக்கணும்? கிராஸா மல்டிப்ளை பண்ணிக்கணும். இந்த ரெண்டை அதுக்கு ஆப்போசிட்ல இடது பக்கம் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பர் கூட பெருக்கணும். அப்போ 3 இன்ட்டு 2 2 இன்ட்டு 2. இந்த 1 என்ன பண்ணணும்? வலது பக்கம் இருக்கக்கூடிய எண்கள் கூட பெருக்கணும். 1 இன்ட்டு 1 கிராஸா தான் பெருக்கணுங்க. சரிங்களா? கிராஸா பெருக்கணும், கிராஸா கூட்டணும். சரிங்களா? இப்போ கிராஸா கூட்டிக்க வேண்டியதான். பாருங்க, சால்வ் பண்ணிட்டு கூட்டுவோம். சரிங்களா? 3 இன்ட்டு 2 6, 4 இன்ட்டு சாரி 2 இன்ட்டு 2 4. இப்போ கிராஸா கூட்டிக்கலாம். 1 இன்ட்டு 25 25 தான். சரிங்களா? 1 கூட என்ன பெருக்கினாலும் 1 அதே நம்பர் தான் வரும். இப்போ 6 பிளஸ் 25 31. இங்க 27 பிளஸ் 4 திரும்பியும் 31. இதுதான் ஆன்சர், ஆப்ஷன் ஏ தான் சரியான. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். 10ஆம் வகுப்பு மாணவர்களின் 50 பேரின் சராசரி அகவை 15 ஆகும். 10 மாணவர்கள் புதிதாக சேர்க்கப்பட்ட பின்பு சராசரி அகவை 0.5 ஆண்டு அதிகரிக்கிறது. புதிதாக சேர்க்கப்பட்ட மாணவர்களின் சராசரி அகவை என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. அதாவது 2014ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? அது வேற ஒண்ணுமே இல்ல, 10ஆம் வகுப்புல நம்மளோட வயசு ஏஜ் தான் சொல்லியிருக்காங்க. அகவைனா வேற ஒண்ணும் இல்ல, ஏஜ் தான். சரிங்களா? 10ஆம் படிக்கையில நம்ம வயசு என்னவாக இருந்திருக்கும்? 15 வயசு இருந்திருக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட மிஞ்சி மிஞ்சி போனா 14 இருந்திருக்கும், அப்படின்னா 16 இருந்திருக்கும். சரிங்களா? இதை தாண்டி பெருசாலாம் இருக்காது. சரி, நிறைய பேர் எழுதுறாங்க. சரி, இருந்துட்டு போட்டு மாணவர்கள் நீங்க சொல்லிட்டாங்கல்ல, அப்போ மாணவர்களுக்கு எவ்வளவுதான் இருக்கும்? 15, 16, 14 இந்த வயதுக்குள்ளதான் இருக்கும். சரிங்களா? ஆனா அந்த 50 பேரோட வயசுக்கு சராசரி பாக்குறாங்க. சரிங்களா? இங்க நான் நம்பர்ஸ் எழுதிக்கிறேன், அதாவது பீப்புள் எழுதிக்கிறேன். சரிங்களா? மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்களோ அதான் மாணவர்களோட எண்ணிக்கை எழுதிக்கிறேன். மொத்தம் 50 பேர் முதல்ல இருந்திருக்காங்க. சரிங்களா? அந்த 50 பேரோட வயதுகளுக்கு சராசரி average கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அகவை, சரிங்களா, அந்த சராசரி அகவை என்னவாக இருந்திருக்கா? 15ஆக இருந்திருக்கா. சரிங்களா? சரி, இப்ப என்ன பண்றாங்களா, யாருக்குனவே இருந்த 50 பேர் கூட ஒரு 10 பேரை சேர்க்கிறாங்களா. சரிங்களா? அப்ப 50 கூட 10 சேர்ந்துச்சுன்னா என்ன? 50 பிளஸ் 10 எத்தனை? 60. சரிங்களா? சரி, 60 பேராக இருக்கையில என்ன ஆகுதான் பாருங்க, அந்த அகவையில சராசரி அகவை 0.5 ஆண்டு அதிகரிக்கிறது. அதாவது இந்த 15 கூட என்ன ஆகுதான்? 0.5 ஆட் ஆகுதான். சரிங்களா? அந்த average சராசரி அகவையில 0.5 எக்ஸ்ட்ராவா ஆட் ஆகுது, அதிகரிக்குது. சரிங்களா? நம்ம இதை எப்படி பண்ணிக்கலாம்? அந்த புள்ளிகள்ல இருக்கிறது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. சரிங்களாங்க? அதனால இந்த 15 பிளஸ் 0.5 போடுறதுக்கு பதிலா அந்த 0.5 1/2 போட்டுக்கலாமா? அந்த அரை அப்படின்னாலே 0.5 தான் இல்லையா? நீங்க வேணாலும் டிவைட் பண்ணி பாருங்க, 1.2னா 0.5 தான். சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், இங்க பிளஸ் 0.5 அப்படின்னு சொல்லிட்டு கீழே போடுறேன். சரிங்க, இங்க போடக்கூடாது, இந்த 60க்கு நேரா தானே போடணும். 15 பிளஸ் 0.5ன்னு போடுறதுக்கு பதிலா 15 1/2ன்னு போட்டுக்கிறேன். ரெண்டுமே சேம் தான். சரிங்களா? ஆனா நம்மளுக்கு குழப்பாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இப்படி போடுற நம்மளுக்கு கேன்சல் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், வேற ஒண்ணும் இல்லை. சரிங்களாங்க? சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ என்ன பண்ணணும், முதல்ல ரெண்டு பக்கம் டிஃபரன்ஸ் எடுக்கணும். இங்க 60ல இருந்து 10 போச்சு, 5 போச்சுன்னா சரிங்க, 50 போச்சுன்னா 10. சரிங்களா? இங்க 15 15.5. சரிங்களா? அப்ப 15.5ல இருந்து 15 கழிச்சோம்னா மீதி அரை இருக்கும். சரிங்களா? இப்போ ரெண்டு பக்கம் டிஃபரன்ஸ் சேமா இல்ல. அப்ப என்ன பண்ணணும், ரெண்டு பக்கம் இருக்கக்கூடியதை கிராஸா மல்டிப்ளை பண்ணிக்கணும். இந்த அரைய இந்த ரெண்டு பக்கமும் பெருக்கணும். சரிங்களா? சரி, இந்த 10 இந்த ரெண்டு பக்கமும் பெருக்கணும். சரி, பெருக்கியாச்சு. இப்ப பாருங்க, இங்க ஓர் ரெண்டா ரெண்டு, இங்க இரு ரெண்டு நாலு, மீதி ஒண்ணுன்னு இருக்கும், 10ன்னு இருக்கும், ஐ ரெண்டா 10. சரிங்களா? இப்படி கேன்சல் பண்றதுக்காண்டி தான் நீங்க என்ன பண்ணாதீங்க, 0.5 போடாதீங்கன்னு சொன்னேன். சரி, இங்க ஓர் ரெண்டா ரெண்டு, முவி ரெண்டு ஆறு, ஜீரோவா அப்படி போட்டுக்கோங்க. இப்போ இங்க 10 இன்ட்டு 15 என்னன்னு கிடைக்கும் நம்மளுக்கு? 150 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இது என்ன பண்ணுங்க, முதல்ல இந்த கலப்பு பின்னத்துல இருக்கிறத சம பின்னமாக மாத்துங்க. இங்க 15 இன்ட்டு 2 நம்மளுக்கு என்னன்னு கிடைக்கும்? கலப்பு பின்னத்தை சம பின்னமாக மாத்த தெரியும்னு நினைக்கிறேன். இங்க என்ன பண்ணுனா இந்த 15 கூட இந்த 2 பெருக்கணும், என்ன கிடைக்கும்? 30ன்னு கிடைக்கும். சரிங்களா? அந்த 30 கூட இந்த 1 என்ன பண்ணணும், கூட்டிக்கணும். இப்படிதான் என்ன பண்ணணும், கலப்பு பின்னத்தை சம பின்னமாக மாத்தணும். 31/2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்ப 15 1/2 நாள் ஒண்ணுதான், 31/2 நாள் ஒண்ணுதான். சரிங்களா? சமப்பின்னமாக மாத்து, கலப்பு பின்னத்தை சமப்பின்னமாக மாத்திருக்கோம், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ இந்த 15 1/2க்கு பதிலா 31/2 நான் போட்டுக்கிட்டுமா? ரெண்டுமே சமம் தானே. சரி, இப்ப பாருங்க, இங்க ஓர் ரெண்டா ரெண்டு, இங்க ஐ ரெண்டா 10. சரிங்களா? இப்போ நீட்டா எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கணும். இங்க 25 30 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இங்க 150 பாருங்க, இங்க இருக்கிறது அப்படி எழுதிருக்கேன். 25 × 1 25 தான், 30 × 1 30 தான், 150 அப்படி எழுதிருக்கேன். இங்க 5 × 31 நம்மளுக்கு 155ன்னு கிடைக்கும். அதை இங்கிட்ட எழுதிக்கிறேன். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, ரெண்டு பக்கமும் கூட்டுங்க. கூட்டினா என்ன கிடைக்கும்? 25 + 155 180ன்னு கிடைக்கும். இங்கையும் 30 + 50 150 180ன்னு கிடைக்கும். இப்போ இந்த 180 தான் ஆன்சரான்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏன்னு பாருங்க, இதுக்கு முன்னாடி போட்டிருந்த கொஸ்டின்ஸ்ல எல்லாத்துலயுமே what is அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு மதிப்பினுடைய வேல்யூ என்னங்கிறத மட்டும் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஆனா இப்போ உள்ள கணக்குல என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க, புதிதாக சேர்க்கப்பட்ட மாணவர்களின் சராசரி என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறது புதிதாக இருக்கக்கூடிய 10 மாணவர்கள் புதிதாக சேர்ந்தாங்க. ஏற்கனவே 50 பேர் இருந்தாங்க, 10 மாணவர்கள் புதிதாக சேர்ந்து 60 பேராக ஆனாங்க. சரிங்களா? அந்த 10 மாணவர்கள் புதிதாக சேர்ந்தவர்களோட வயது, மொத்த வயது, சரிங்களா, மொத்த வயதையும் கூட நம்ம 180 கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனா அவங்களுக்கு அது தேவையில்லையா. அவங்களுக்கு என்ன தேவையா, அந்த 10 மாணவர்களுடைய சராசரி வயது என்னன்னு தேவையா, average என்ன, சராசரி என்னன்னு தேவையா. சரிங்களா? 10 மாணவர்கள் இருக்கிறாங்க. அப்போ ஆவரேஜ்னா நம்மளுக்கு என்னதுங்க, sum of values by number of values. இதுதானே ஆவரேஜ்க்கான ஃபார்முலா. அதாவது தரவுகளின் கூடுதல் பை தரவுகளின் எண்ணிக்கை, இதுதான் ஃபார்முலா. சரிங்களா? நம்மளுக்கு இங்க 180 அப்படிங்கிறது கூட்டி வச்சிருக்கிறது மொத்தம் அந்த 10 மாணவர்களுடைய அந்த வயதுகளினுடைய கூடுதல். சரிங்களா? அதான் என்னது இங்க 180, அதாவது சம் ஆஃப் வேல்யூஸ், தரவுகளினுடைய கூடுதல் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. சரிங்களா? அப்போ மொத்தம் எத்தனை பேர் நம்மளுக்கு மாணவர்கள், 10 பேர் இல்லையா? அந்த 10ஆல வகுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு சராசரி கிடைச்சிரும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி பாத்திருந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பாத்திருந்தீங்க, இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பாத்திருந்தீங்கன்னா இன்னும் தெளிவாவே புரிஞ்சிருக்கும். இப்போ நம்மளுக்கு average கேட்டிருக்கிறதுனால நம்ம average கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு 18ன்னு கிடைக்கும். அப்போ அந்த 10 மாணவர்களுடைய வயதுடைய சராசரி 18ன்னு கிடைச்சிருக்கு. இதான் ஆன்சர், ஆப்ஷன் டி தான் சரியா. சரிங்களா? இந்த கொஸ்டினை ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கோங்க. 7 மதிப்புகளின் சராசரி 81, அவற்றில் ஒரு மதிப்பு நீக்கப்படும் பொழுது மற்ற மதிப்புகளின் சராசரி 78 ஆகிறது எனில் நீக்கப்பட்ட மதிப்பு என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின், ரொம்ப முக்கியமான கேள்வி, 9th புக்ல உள்ள கேள்வி. சரிங்களா? அதனால ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.